To our S M craft and gardening. இன்றைக்கி நம்ம கார்டனிங்கில் ஃபஸ்ட்டு விதை போட்டு பாகக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. பெரிய பாகக்காய் இது. இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு. இது இன்னும் பெருசாகும். இங்கே ஒரு பிஞ்சு வச்சுருக்கு பாருங்க. இதுக்கு பக்கத்தில் ஒரு பீர்க்கங்காய். இது வந்து செகண்ட் ஷிஃப்ட்டு. முன்னாடி ஒரு ஆறு பீர்க்கங்காய் பறிச்சிட்டோம். இப்போ இது வந்து ரெண்டாவது ஈடு விட்டுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை எவ்வளோ உயரமாக போயிடுச்சு பாருங்கள். இந்த செங்காந்தல் கருவேப்பிலை சொன்னல, இது இந்த பந்தலை தாண்டி நல்லா உயரமாக போயிடுச்சு. இங்கே ஒரு பீர்க்கங்காய் வச்சுருக்கு பாருங்கள். இதில் ஒரு பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். நிறையா துளிர் விட்டு அது அந்த இணுக்குக்கு இணுக்கு இப்போது நிறைய பிஞ்சு வைக்கும். இந்த ஒன்று வச்சுருக்கு பாருங்கள். இதெல்லாம் இப்போது புது பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ரெடி மூணு பிஞ்சு பிஞ்சு பெருசாகிடுச்சு. அடுத்து அவரைக்காய் பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். பாருங்க, இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பிஞ்சு விடும் அடுத்தது. இப்போ தான் ஃபஸ்ட்டு பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. இடுக்கில் இருக்கிறதுனால சரியாக தெரியல. அப்புறம் இந்த மிளகா வந்து தப்பு செடிங்க. வாசலில் ஒரு சின்ன கன்னாக இருந்தது. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம கொல்லைப்புறத்தில் அந்த பாத்தியில் நட்டு வச்சுருக்கேன். அது இப்போ எவ்வளோ உயரமாக இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அது பாட்டுக்கு நல்லா உயரமாக போயிட்டுருக்கு. காய் நிறைய வச்சுருக்கு பாருங்க. பாருங்க, ஒவ்வொரு கிளையிலையுமே எவ்வளோ காய் விட்டுருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பக்கத்து கொல்லை வரைக்குமே போயிடுச்சு செடியெலாம். இங்கே பாருங்க, நிறைய காய் வச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, நல்லா உயரமாக என்னை தாண்டி உயரத்துக்கு போயிடுச்சு. மரம் மாதிரி வளருது. பச்சை மிளகாலாம் செடியாக இருக்கும். இப்போ வந்து நிறைய பூ வச்சிருக்கு, பிஞ்சும் வச்சுருக்காங்க அங்கே. பாருங்க, இதில் எவ்வளோ காய் இருக்கு பாருங்க.
இது முளைக்குமான்னு நினச்சேன், சும்மா எடுத்துகிட்டு வந்து சும்மா நட்டு வைப்போன்னு. அது பாருங்கள், நிறைய கொத்து கொத்து கொத்தா காய்ச்சி பக்கத்து வீடு வரைக்கும் போயிடுச்சு, பக்கத்து தோட்டத்துக்கு. பாருங்க, நிறைய காய்க்குது. இப்போ இதில் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. பாருங்க, ஒரே கன்று தான், இல்லை எவ்வளோ உயரமாக ஆயிடுச்சு பாருங்க. இங்கே இருக்க செடி இதை தாண்டி நல்லா இவ்வளோ உயரம் வளர்ந்துருச்சுங்க. இதெல்லாம் பறிக்கல ஸ்டேஜில் தான் இருக்குது, பழுத்துரும், பறிச்சிடலாம். நாளைக்கு நாளைக்கு பறிச்சிடலாம். இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான செடிகள்லாம் நம்ம வீட்டில் இருக்குதுங்க. அடுத்த வீடியோவில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். அது வரைக்கும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் கிராஃப்ட் அண்ட் கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை see you, tata, bye.